மிதுன ராசி அன்பர்களே, பெரும்பாலும் மற்றவரிடம் இனிமையாகவும் நாகரிகமாகவும் பேசி பழகுபவர்கள் நீங்கள் என்பதால் உங்களிடம் மனம் விட்டு பேசக்கூடிய உங்கள் நலம் விரும்பிகள் உங்களைச் சுற்றி நிறையவே இருப்பார்கள். அலுவலக விஷயமாக தாங்கள் வெளியூர் பயணங்கள் ஏற்படும். கூடுதல் வருவாய் பெறுவீர்கள். தங்களுக்கு பணம் தர வேண்டியவர்கள் தங்களுக்கு தானாகவே முன்வந்து கொடுப்பர். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அதிக லாபம் உண்டாகும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். குடும்பத் தலைவிகளுக்கு பிதுர்வழி சொத்தை பெறுவதில் தடைகள் வந்து விலகும். வீடு வாங்க கடன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு ஒரு சிலருக்கு வேற்று மொழிகளில் நடிக்க அழைப்பு வரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது முழுமையாக கவனமாக படித்துவிட்டு கையெழுத்திடுவது நல்லது. மாணவர்களுக்கு விளையாட்டுகளில் ஆர்வம் கூடும. அதிலும் தாங்கள் கோப்பைகளை அள்ளிச் செல்வர். திருவேற்காடு மாரியம்மனை வெள்ளிக்கிழமை அன்று தரிசிப்பது நல்லது.